எந்த தொழில் இது இல்லை, நான் விவசாயம் இல்லை, நான் டிப்பர் தான் ஓடிக்கொண்டிருந்தேன். நான் டிப்பர் வச்சிருந்தேன், நான் டிப்பர் இது போட்டு இப்போ எந்த நண்பர்கிட்ட டிப்பர் ஓடிக்கொண்டிருந்தேன். அப்போ நான் தோட்டம் செய்ய போகிறேன்னு ஆசைப்படுறேன் போது அவர் தான் சொன்னார், தான் அவர் வெங்காயம் கூடுதலாக வைக்கிறவர். அப்போ வெங்காயத்தை அந்த 5 ஏக்கர் வெங்காயத்தை வந்து அப்போ செய்கிறேன்டா நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி செய்து பார்க்க சொல்லி தந்தார்.
அவங்கள செய்து பார்க்க சொல்லி.
அந்த வகையில் தான் நான் இதை பயிரிட்டினேன்.
வாரம் இப்போ எங்களுக்கு வந்து இப்ப நான் கேட்காமலே நல்ல மனமாக தந்தா அது வந்து எப்பவுமே நல்லா தான் நடக்கும்.
உண்மைதான். அவர்
சில பேர் விருப்பமில்லாத தெரியணும், தந்தாது விருப்பமில்லாலே போடும். எனக்கு வந்த அனுபவம் இருக்கு.
அது 100% உண்மை. நான் அவருக்கு
இந்த வெள்ளரி வச்சு இப்போ எத்தனை நாள் ஆகுது?
இது இப்போ ஒரு மாதம் பேர்.
ஒரு மாதம் ஆகுது. வெள்ளரி வச்சு ஒரு மாதம் ஆகுது.
ஒரு
இப்போ இது வந்து எத்தனை நாள் வந்து பூக்கும்? இப்போ எத்தனை தரம் நீங்க அதுக்கு வந்து சாரிட்டீங்க? இது லாமாசரம் விடுவீங்க?
லாமாசால அடிச்சது.
லாமாசரம் அடிச்சது.
அடிச்சு போட்டு அடிக்கண்டு சுத்தி சாரி விடுறது.
அடிக்கண்டு சுத்தி சாரி விடுறது.
இந்த
இப்படி சாரணும்.
ஓ, நார்மலாக சாரணும், உருக்கி சாடுறையில.
நார்மலா சாடுறது.
ஓ, இல்லை வேற இருந்தா வாடு.
பூக்காத வெங்காயம் என்ன? வேற இருந்தா நல்லா ஓடி பூவோட நிக்குது.
அந்த கொஞ்சம் இருக்கு பூ.
நீங்க பூ வெட்டி கொடுக்க இல்லையோ இந்த முறை?
அது நான் கொடுக்கணும். அதை பார்க்கலாமா? இதெல்லாம் வாங்க.
பாருங்க, அவர் வந்து அந்த பூக்குற வெங்காயம் வச்சவராம், அதையும் காட்டு ரெண்டு கூட்டி கொண்டு போறேன். அதில் கொஞ்சம் தான் நான் வச்சவராம். வாங்க அதையும் போய் பார்ப்போம். இப்போ அந்த அண்ணா வந்து பூக்குற Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய எங்கே நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா தோப்புலங்க வயலுக்காக நிற்கிறேன். என்னத்துக்காண்டி என்று சொன்னால் இன்றைய வந்து கத்தரிக்கு வந்து தண்ணியெல்லாம் வச்சுக்கோங்க. அதை விட இன்றைய ஒரு புது விஷயம் வந்து வர்த்தக பழம், அதாவது வந்து தர்பூசணி, அதாவது என்னென்னு சொல்கிறேன், இந்த வெக்கைக்கு வந்து அது சாப்பிட்டா வந்து நல்ல மட்டும் சொல்கிறேன். அது வந்து இன்றைக்கு நடு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. இப்போ அது தான் பார்வையிடலாம்னு வந்திருக்கு. வாங்க தொடர்ந்து காணொலிக்குள்ள போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இது வந்து கத்தரி. கத்தரி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ வந்து நான் வரைக்கும் வந்து சின்னதாக இருந்தது. இப்போ வந்து கத்தரி வந்து நல்ல பெருசாக வளர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே சமயம் அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து வச்சிருக்கீங்கன்னா வண்டியெல்லாம் இது வந்து அமுதன் என்ற தோட்டம் தான். நாள் வந்து இல்லை, அவர்கிட்ட தோட்டத்தெல்லாம் நிற்கிறோம். அவர் வந்து விடிய இறைப்புன்னு சொன்னவர். அதாவது நேற்று விடிய காலமாக இறைச்சவர். இன்றைக்கு வந்து அதோட தோட்டத்தில் தான் நாங்கள் வந்து பார்வையிடலாம்னு வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பரமேஸ்வரன் வந்து கத்திரிக்கு வந்து கத்திரி வண்டிக்கும் இறைச்சி கொண்டு நிற்கிறார். இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஒரு ஆசையாக தான் இருக்குது தோட்டத்தை பார்க்க. இது வந்து வண்டி பயிர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் வந்து சென்ற காணொலியில் பார்த்தீங்கன்னா இது வந்து சின்னதாக இருக்காம வந்திருப்போம். இப்போ கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டுது என்று சொன்னால் உரங்கெல்லாம் போட்டு கொஞ்சம் பெருப்பமாக வளர்த்து போட்டோம். இப்போ வந்து சரியான பெருசாக நிற்கிது. அதே சமயம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்தெல்லாம் விதைச்சிருக்கீங்கன்னா. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தீவண்ணை வந்து தர்பூசணி பழம் வர்த்த பழத்துக்கு வந்து கோடு இழுத்து பாத்தி கட்டி கொண்டு நிற்கிறார் பாருங்கோ. அதான் வந்து அவர்கிட்ட தோட்டம் தீவனேண்ட எப்படி பாத்தி கட்டப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தியாவில் பாருங்க, அப்படியே வந்து நல்ல கடும் காற்று வேறு அடிக்குது. இந்த காற்றுக்கு நிறைய பேர் வந்து எல்லாரும் வந்து தோட்டத்துக்கு கூடுதலாக நிற்கிறோம். இப்போ வந்து பின்னிற மாலை பொழுது, இந்த மாலை பொழுதுல வந்து நாங்கள் வந்து தோப்புலுங்க வயலுக்காக நிற்கிறோம். பாருங்க, வெங்காயம் எல்லாம் எப்படி வந்துட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். வெங்காயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். பார்க்கவே ஒரு ஆசையா என்ன சொல்றது, அது சொல்ல வார்த்தையிலே இல்லை. நீங்கள் யாராவது தோட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விளங்கும். இப்போ இஞ்சால பாருங்க, அவர் வந்து கோடில் தோண்டிக்கிறார். வாங்க தொடர்ந்து அவரோட போய் கதைப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அவர் எப்படி அதை பற்றி கோடு இழுக்கிறார், எப்படி வெட்டுப்படுது, எத்தனை எத்தனை அடிக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கிடங்கடுபடு சொல்லி கேட்போம். அவர் வந்து வைக்கிறது வந்து வர்த்தக பழம் தான் வச்சு கொண்டு இருக்கிறார். அதில் போய் பார்த்தோமேண்டா தெரியும். வாங்க தொடர்ந்து அங்கே போய் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தீவன தோட்டத்து பக்கத்தில் இருக்குது. இது வந்து வெங்காய தோட்டம் பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே ஒரு ஆசையாக தான் இருக்குது. வெங்காயத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நேற்று இன்றைக்கு விடியவும் நேற்று பின்னரவும் ரெண்டாக பிரித்து வச்சிருக்கிறேன் தண்ணி. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து வெங்காயம். நாங்கள் வந்து வெங்காயம் வந்து நடு இடம் ரெண்டும் வந்து நாங்கள் அதே சமயம் இன்றைக்கு வந்து வச்சு 1.5 கிலோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வந்து வேறு பிரவான இந்த தோட்டத்துக்கு தான் இப்போ வந்து போகிறோம். அது வந்து நீங்கள் முதல் பார்த்த தோட்டம் வேறு, இது வந்து இடையில இடையில வேறு நிறைய இடத்து கொட்டம் எடுத்து பக்கத்தில் இருக்குது. முதல் பார்த்த இடம் வந்து வேறு இடத்துல இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அதில் ஒரு நீல தகரம் மட்டும் தெரியுது, அதுக்கு அருகாமையில் இருக்கிற தோட்டம் அவர்கிட்ட தான். இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சாலயம் வந்து அவர் வச்சிருக்கிறார் தோட்டம். அதான் நாங்கள் வந்து பார்வையிடலாம் வந்து வந்திருக்கிறோம். அது சமயம் உங்களை பாருங்கோ, ஒரு ஆள் வந்து வெங்காயத்தை வந்து தண்ணி அடிக்க நிற்கிறார். வாங்க அதையும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. பாருங்க, இப்போ நிறைய பேர் வந்து இன்றைக்கு வந்து பழமையை விட இன்றைக்கு வந்து தோட்டத்துக்கு வந்து ஆட்கள் கனவே நிற்கணும். உளுந்து வளர்ந்தா அப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் இருக்கும் உளுந்து. இதுக்கு வந்து அந்த புழுக்குத்தல் நோய் வந்து வரும். இந்த டைமில் வந்து மருந்து ஒன்று அடிக்கிறவேல், என்ன மருந்துன்ற பேர் தெரியல, பைபரோ ஏதோ பேர், அது வந்து அடிக்கிறவேல். பாருங்க பாருங்க, இதான் வந்து உளுந்து. இஞ்சால பாருங்க மிளகா, இது வேற வேற நிறைய பயிர்கள் வச்சிருக்கிறேன், மிளகாய் எல்லாம் வச்சிருக்கிறேன். பாருங்க அங்கால வந்து பிரவானை வந்து தோட்டத்துக்கு வந்து சாரிக்க பாத்தி கட்டப்படுது. கீறு தண்ணியெல்லாம் விட்டு பாத்தி கட்டு நடக்குது. வாங்க அவரோட போய் கதைப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி, இப்படி என்ன மாதிரி தோட்டங்கள் செய்கிறேன்னு சொல்லி அவரோட போய் காய்ச்ச மேலே பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நிற்கிற வந்து பிரவானை என்ற தோட்டத்தில் நிற்கிறோம். பாருங்க, அவர் வந்து இப்போ பாத்தி கட்டி கொண்டு நிற்கிறார்.
பாருங்க, இது வந்து என்ன வெள்ளரியோ? வெள்ளரி தான் வந்து அவர் பாத்தி கட்டிங்க. பாருங்க வெள்ளரியை எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து வெள்ளரி. நாங்கள் வந்து சின்ன இறக்கை வந்து நாளை நீ வந்து இறைக்கிற இடத்துக்கு வந்து வந்துட்டு இப்போ வந்து அவர் வந்து பாத்தி கட்டி தண்ணி இறைக்க போறார். அதுக்கு தான் வந்து இப்போ அவசரமாக பாத்தி கட்டி போடுறது. ஏன்னா இன்றைக்கே இறைக்க போறீங்களா தண்ணி? 2-3 நாள் போட்டு தான் இறைக்க போறீங்க. பாருங்க, வர்றான் வந்து இதுக்கே வந்து கீரை எல்லாம் விட்டுருக்கணும். இதெல்லாம் வந்து தண்ணி இறைக்க இறைக்க டக்கு டக்குன்னு பெருசாக வந்துடும், வளர்ந்துடும் அப்படியே. பாருங்க கொஞ்சால. இது என்ன பாத்தி, என்ன மாதிரி பாத்தி முறை காட்டுறீங்க? வட்டப்பாத்தி. இது வந்து வட்டப்பாத்தியா பாருங்கோ, வட்டப்பாத்தி என்று சொல்றதாம். இதுதான் வந்து பிரவானப்பா கட்டி கொண்டிருக்கிறார் வட்டப்பாத்தி. வெள்ளரிக்கு வந்து இப்போ வட்டப்பாத்தி கட்டி கொண்டிருக்கிறார். வாய்க்கால இன்னும் போடல, இப்போ பாத்தி மட்டும் தான் கட்டி கொண்டு வாரிய. இப்போ அவர் வந்து பாத்தி மட்டும் தானே கட்டுற, நித்தானம் வந்து வாய்க்கால் போடணுமா? பார்த்தீங்கன்னா தெரியும்.
கவுட்டா என்னண்டா கவுட்டு இதை இது ஒன்று ஒன்றுக்கணும் இதண்டா சுவம்.
என்ன சுவம்? இப்போ கோடலுத்து காட்டி கொண்டு வரனா கேரேஜ் என்ன?
கோடு இல்லை, கொஞ்சம் கொடி படர்ந்தால் அதை கவுக்க வேண்டி வரும். இப்போ பாத்தி ரவுண்ட் பண்ணி.
ரவுண்ட் பண்ணி கவுக்க வேண்டி வரும். வாங்க, இப்போ வந்து நாங்கள் தொடர்ந்து பிரவானியோட காய்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பிரவானி என்ற தோட்டத்தில் நிற்கிறோம். அவர் வந்து வெள்ளரி வச்சிருக்கிறார். வாங்க, அவர் தொடர்ந்து கேட்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லு.
இது இப்போ இந்த வெள்ளரி வச்சு இப்போ எத்தனை நாள் ஆகுது?
இது இப்போ ஒரு மாதம் பேர்.
ஒரு மாதம் ஆகுது. வெள்ளரி வச்சு ஒரு மாதம் ஆகுது.
ஒரு
இப்போ இது வந்து எத்தனை நாள் வந்து பூக்கும்? இப்போ எத்தனை தரம் நீங்கள் அதுக்கு வந்து சாரிட்டீங்க? இது லாமாசரா விடுவீங்களா?
மசாலா அடிச்சது.
லாமாசரா அடிச்சது.
அடிச்சு போட்டு அடிக்கண்டு சுற்றி சாரி விடுறது.
அடிக்கண்டு சுற்றி சாரி விடுறது.
இந்த அடக்கு.
இப்படி சாரணும்.
ஓ, நார்மலாக சாரணும், முறுக்கி சாடுறையில.
நார்மலாக சாடுறது.
ஓ, இல்லை வேற இருந்தால் வாடும்.
வேற இருந்தா இது நல்லா ஓடி கொடுக்குமா திருப்பி புது வேர்?
வேர் இல்லை, வாடும்.
என்னத்துக்காண்டி?
கண்டு வாடும். அது இந்த வேர்த்தன்மை.
வெட்டுப்பட்டோம்னா வாடும்.
விட்டு போனால வாடும்.
ஏன் அதே பாட விடுறீங்க என்னத்துக்காண்டி? அது என்ன?
வாடுறண்டா தான் அதுக்கு இறுக்கி கொத்தினா இங்கே இங்கே வேணாலும் தள்ளி கிடக்கும் வேர், இந்த வேர்.
ஓ.
இப்போ பெருத்த இங்கே கிடக்கு, இங்கே வேர்.
உங்க ஆனா வருமா வேர்? இது இப்போ வச்ச வெள்ளரின்ற வேரோ?
ஓ, சின்ன இந்த.
இந்த வேர் வந்து இங்க ஆனா வந்துட்டேன்.
ஓ, அது தள்ளி வரும்.
இதுக்கு தான் வந்து இப்போ சாடுறது.
ஓ, அதுக்கு தான் சொய்ஸா இருக்கிற தரை.
சொகுசா இருந்தா தான் நல்லா ஓடி கொடுக்கும்.
அந்த தரையில சாட்டிக்கும் வேணும்.
இது இப்போ எத்தனை நாள் நீங்க வந்து சாரி கொண்டு நிக்கிறீங்க?
இது சாரையில நான் லேமாசம் அடிச்சு போட்டு.
இப்போ பாத்தி ஏற்ற எத்தனை நாள் இது?
இது 30 நாளுக்கு மேலே வரும்.
30 நாளைக்கு மேல. 30 நாளைக்கு.
கணக்கண்டு நாங்கள் கணக்கு வச்சிருக்கிறீங்க.
அதுக்கான கணக்கு வச்சு ஒரு கணக்கு வர உங்களுக்கு தெரியும். நாள் கணக்கு என்னாம பூக்கும்.
55 60 நாளையில பூக்கும்.
இப்போ இனி இறைக்க வலிக்கிட பூக்க வலிக்கிட்டு.
ஓ, இறைக்கிறது நான் ரெண்டு ஒரு நாள் பார்த்து தான் இறைக்க வேணும். ஏனென்றால் அது கொடி ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏகலும் வேர் போட்டு தண்ணி வாடாது.
இனி வாடாது.
தண்ணி வாத்து காட்டினாலும் புல.
அது காட்டினாலும் போல.
ஓ, அது என்னண்டா அதை தண்ணிங்க நாடும்.
தண்ணியே திருப்பி திருப்பி கேட்கும்.
நட்டு போட்டு லேமர் அடிச்சு போட்டு இப்போ இந்த தண்ணி வாக்கையில் நான்.
இதுல பக்கத்துல இருக்க தோட்டம் உங்க தோட்டம் தான்?
கைபுரட்.
கைபுரட். கைபுரட் கத்திரிக்காய். மட்டில் கத்திரி வைக்க இல்லையா இப்போ வெள்ளை கத்திரி?
அந்த அன்னைக்கு அங்காலே நிற்கிது. அதுக்கும் இது நாற்று தான் தந்தான் பின்ன கைபுரட் நட்டு பேரண்ட்டு.
பின்ன நட்டு கிடக்கு.
ஹைபிரிட் நாற்று ஒரு ஆள் தந்து.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பிறவான என்ன ஹைபிரிட் கத்திரிக்காய் தான் இந்த ஒரு வச்சுக்க. வளமையா நீங்கள் ஹைபிரிட் வைக்கிறீங்களோ இல்லை இந்த தரம் தான் முதல் தரம்?
வைக்கிறே இல்லை, இதுக்கு முந்தி வைக்கிறே இல்லை. எங்கன்ட்ட நான் தான் வச்சு கொள்கிறேன். நான் தான்.
மட்டில் கத்திரி தான் கூட வைக்கிறது.
ம்.
இப்போ எது வந்து அதிக விலைக்கு விற்கிறாங்க? மட்டில் கத்திரிக்கோ இல்லை ஹைபிரிட்டோ?
அதுதான் கூடின விலை, இது குறைவாக இருக்கும். இது காய்க்கிறதன்மை கூடான்றாங்க, என்னன்னு தெரியாது.
ஹைபிரிட் குறைவா இருக்கும்.
நான் நடையில ஒரு நாள் நடாத வடிக்க நட்டு கிடக்கு.
நட்டு கிடக்கு.
ம். இது இப்போ கீறி கீறி நட்டு இருக்கு. நீ சாரி பாத்தி கட்டணும், பெரிய பாத்தி.
சாரி பாத்தி கட்டணும், பெரிய பாத்தி கட்டணும்.
ம் ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் இப்போ கீறி கீறி கட்டி கிடக்காம இனி வந்து பெரிய பாத்தியாக கட்டணுமாம் இந்த கத்தரிக்கு. பாருங்க, இது வந்து வேறு பிரவான தோட்டம் தான். நெஞ்சால வந்து ஹைபிரிட் கத்தரி, அதே சமயம் அங்கால பார்த்தீங்கன்னா மட்டில் கத்தரி வச்சிருக்கிறார். அந்த கிணத்தடியில பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஃபுல்லாக வந்து மட்டில் கத்தரி. அந்த இடையில பாத்தி விரிக்கிற அது ஃபுல்லாக அங்கால மட்டில் கத்தரி.
இங்கே இங்கே வாய்க்காலுக்கு இஞ்சால இங்கே கிடக்கு.
இந்த வாய்க்காலுக்கு இஞ்சால மட்டில் கத்தரி.
ம். இதுக்கு இஞ்சால பார்க்க தெரியும், ரெண்டும் வித்தியாசம் காட்டும் கிட்ட.
இது கொஞ்சம் இல்லை கொஞ்சம் பெரிய இல்லைண்ணே, அதை விட மட்டில் எதுக்கு நோய் தன்மை கூடவா இருக்கு?
ஓ. அது என்னன்னு தெரியாது. இது என்னென்றால் பேத்தொரு கணக்கில் புழைச்சி போடுறது கைபிரட். என்னென்னா வந்து கராவல் வாரம்.
அந்த கச்சல் மாதிரி.
கச்சல் இல்லை, கோடு கோடாக இருக்கும். அது வெடிச்ச மாதிரி ம்.
ஓ, வடிச்சு வடிச்ச மாதிரி அப்படி வந்துடும். அதுக்கு அப்படி வராதுண்ணே.
அதுக்கு அப்படி வராது அவ்வளோ.
இது நீங்கள் உங்களோட நாதை தானே எடுத்து வைக்கிற நீங்க முட்டி மட்டில் கத்திரிக்கு.
ஓ, கொட்டை பழமாக விட்டு எடுக்கிறோம். ம் ம்.
இது வந்து விலைக்கு வேண்டி தான் வைக்கணும். இதுல இருக்கிற நாத்து வருமோ இந்த ஹைபிரிட் கத்திரிக்கை?
விலைக்கு வாங்க. இதில் நட்டால் இப்போ இந்த வேலை இல்லை. அதை அவன்கிட்ட வாங்கினா தான் நல்லது கொட்டை.
இது ரசாயனம் தான், எல்லாம் எல்லாம் ரசாயனத்தெல்லாம் பெருகுது.
ம் ம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து சொல்றார் வந்து இப்போ எங்க இந்த மட்டில் கத்திரிக்கை வந்து விதையை வந்து எடுத்து வைக்கலாம். அது வந்து இந்த வருஷம் பார விதையை வந்து எடுத்து அடுத்த வருஷம் விதைக்கலாம். ஆனா இந்த முறை வந்து ஹைபிரிட்ல வந்து விதையை எடுத்தோம்னு சொன்னா அடுத்த வருஷம் வந்து அது வறுமை ஒழியா ஆனா காய்க்காது.
காய்க்காது. கத்தரி வளரும்.
கத்தரி வரும் ஆனா காய்க்காது.
காய்.
அது வந்து காய்க்காதான். ஆனா இதே சமயம் எங்க ஊர் கத்தரி எடுத்து பாத்தீங்கன்னா அது வந்து எப்பவுமே காய்க்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்பி எடுக்கலாம்.
ம் ம்.
பாருங்க, இது வந்து ரெண்டு மந்தி வெட்ட தோட்டம் தான். வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து நிக்கிறேன் வந்து ராயன் தோட்டத்துக்காக நிக்கிறோம். பாருங்க, இவற்றாம் வந்து இந்த தர. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்ப என்ன இந்த வெங்காயம் வந்து நீங்க வச்சாங்க?
இது வந்து நான் திரும்ப தொடங்கி 3ஆம் நாள், அதாவது 5ஆம் தேதி அப்படி, இன்றைக்கு 53 நாள்.
53 நாள்.
ம்.
இப்போ வந்து இது எத்தனை நாள்ல வந்து இது அறுவடை செய்யலாம் இந்த வெங்காயம்?
இது வெங்காயம் சாதாரணமாக 60 நாள் தான் சொல்கிறவங்கள, ஆனால் இது மாரியில் வச்சோடியா மழை காலத்தில் வச்சோடியா 70 நாள் செல்லும்னு சொல்கிறாங்க.
70 நாள் செல்ல வேண்டாம். அப்ப இன்னொரு 10 நாள் விடணும்.
ஓ ஓ இது 53 நாள் ஆகி அறுவடை செய்கிற கட்டத்துக்கு வந்துட்டு.
இப்ப இது அறுவடை செய்யற கட்டத்துக்கு வந்துட்டோம்.
எனக்கு இதுல அனுபவம் இல்லை, ஆனாலும் ஒரு ஆசை இருந்தது, வெங்காயம் தான் வைக்கணும் செய்யணும், வெங்காயத்தை செய்து பார்க்கணுன்ற ஒரு ஆசையும் ஆர்வம் இருந்தது.
அவருக்கா செய்து பார்க்கணும்னு சொல்லி
அதன் நிமித்தமாக என்ன ஒரு நண்பர் தான், நான் வந்து எந்த தொழில் இது இல்லை, நான் விவசாயம் இல்லை, நான் டிப்பர் தான் ஓடிக்கொண்டிருந்தேன்.
அதாலதான் இப்ப
நான் டிப்பர் வச்சிருந்தேன், நான் டிப்பர் இது போட்டு பேருந்து என் நண்பர்கிட்ட டிப்பர் ஓடிக்கொண்டிருந்தேன். அப்போ நான் தோட்டம் செய்ய போகிறேன்னு ஆசைப்படுறேன் போது அவர் தான் சொன்னார், தான் வெங்காயம் கூடுதலாக வைக்கிறவர். அப்போ வெங்காயத்தை தந்து 5 ஏக்கர் வெங்காயத்தை தந்து அப்போ செய்கிறேன்டா நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி செய்து பார்க்க சொல்லி தந்தார்.
அவங்கள செய்து பார்க்க சொல்லி.
அந்த வகையில தான் நான் இதை பயிரிட்டினேன்.
வாரம் இப்போ எங்களுக்கு வந்து இப்ப நான் கேட்காமலே நல்ல மனமாக தந்தா அது வந்து எப்பவுமே நல்லா தான் நடக்கும்.
உண்மைதான். அவர்
சில பேர் விருப்பமில்லாத தெரியணும், தந்தாது விருப்பமில்லாலே போடும். எனக்கு வந்த அனுபவம்
அது 100% உண்மை. நான் அவருக்கு அந்த வெங்காயத்தை தெரிவிக்க அப்போ 10,000 ஏதோ போனது, 5.5 ஏக்கர் வெங்காயம் வேண்டாம், 55,000 காசு காசு கொடுக்க காசுன்னுட்டு அவர் சொன்னவர். வெங்காயம் அறுவடை செய்து வித்தா அப்புறம் காசு சொல்லி திருப்பி தந்தவர்.
காசு வேண்டாம் இல்லை. இப்ப
நிதர்சன் ரெண்டு புத்தூர்ல இருக்கிற இந்த கூட்டாளி தான்.
உங்களோட கூட்டாளி தான் நிதர்சன் ரெண்டு புத்தூர்ல இருக்கிறவர்.
நிதர்சன் ரெண்டு புத்தூர்ல இருக்கிறவர். அவர் டிப்பர் வச்சிருக்கிறார். அவர்கிட்ட டிப்பர் நான் டிரைவராக ஓடினா நான் தோட்டம் செய்யணும் கொண்டு வெளிக்கிட்டோன்னே அவர் சொன்னார், அப்படி என்ன நீங்கள் செய்யுங்க பிரச்சனை இல்லை.
அவரும் தோட்டம் செய்யறவரோ?
அவரும் அவர் கூடுதலாக வெங்காயம் தான் வைக்கிறவர்.
கூடுதலா அவங்க
நிலாவர ஈவினை புத்தூர் வழியில கூடுதலாக வெங்காயம் வைக்கிறார். அவர்கிட்ட விருப்பம் என்ன, அவர்கிட்ட மனசு நல்ல மனசு. அது அந்தோடைய நானும் எல்லாரும் வச்சா அப்புறம் சொன்னவங்க இது மாட்டிட்டு மழைக்குள்ள இவருக்கு அனுபவம் தெரியாம கலந்து உண்மையிலே அனுபவம் இல்லை தானே. எனக்கு இந்த வெங்காயம் வச்ச அனுபவம் இல்லை. இங்கே கூடுதலான ஆட்கள் அனுபவம் கூடின ஆட்கள் இருக்கணும்.
ஓ
30-40 வருஷம் இருக்கணும். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இது ஃபர்ஸ்ட் டைம்
ஃபர்ஸ்ட் டைம் தான் எனக்கு. என்ன தெரியும், அவர் அந்த காசையும் வேண்டிய எல்லாம் திருப்பி தந்தார். நீங்கள் அறுவடை செய்து கொண்டு அவர் வந்து இப்போ 2-3 நாளைக்கு நான் பார்த்தவர்.
வந்து பார்த்தவரோ?
ஓ பார்த்தவர். ஓகே, இதை கவனித்து கொஞ்சம் முறைச்சு மருந்தடிச்சு இல்லை மாதிரி அந்த பழுப்பு
செலவு தான் என்ன இப்போ வெங்காயம் வந்தாலே செலவு தான்.
வெங்காயம் வந்து தொடர்ச்சியான செலவு 2 மாதம் இருக்கும்.
பிறகு பிறகு செலவு குறைஞ்சு
மற்ற பயிர்கள் மாதிரி இல்லை. அது பிறகு நாங்கள் அதை ரொக்கமாக அதை விற்பனை செய்யக்கலாம். அதில் கொள்ளுனவோ முதலோ லாபமோ என்று பார்க்கலாம். இது அழிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அதான்
இன்னும் இப்போ இந்த கட்டத்தில் இருக்குன்னு சொன்னால்
இப்ப எல்லாம் வந்து லாபம்னு சொல்லல. அப்ப நட்டம் வரும் லாபம் வரும் இல்லைனாலும் முடிவுலாம் தெரியும்.
இந்த இதில் பார்க்க தெரியும் உங்களுக்கு, இந்த பழுப்புகளை கிடக்கிற இருக்குல்ல, இதுகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக இந்த
ஓ இந்த மேலால பழுத்து பழுத்து வார மாதிரி இங்க இதுல எல்லாம் இருக்கு.
கூழான் விழுந்து அப்படி
என்னத்துக்கான அப்படி வருது அது?
அது இந்த பனிப்பூச்சி, இந்த பனிப்பூச்சின்ற தாக்கம்.
பனிப்பூச்சி அந்த தென்னைக்கு வர நோய் மாதிரி இப்ப இதுகளுக்கும் இப்படி புதுசு.
அதுக்கு வெள்ளைப்பூச்சி வருது, இதுக்கு பனிப்பூச்சி. இதுன்ற தாக்கம் கூடுமா இருந்தால் இது அழிவடைகிறது சந்தர்ப்பம் இருக்குது.
இப்ப நீங்களாம் அந்த
இன்னும் 10-15 நாள் அழிவடையக்கூடிய சந்தர்ப்பம் கூட இருக்குது.
இருக்கு இப்ப எல்லாத்தையும் வந்து நான் சொல்லல.
அப்போ நாங்கள் எல்லாத்தையும் சுவரா சொல்லல. இப்போ இது எனக்கு முழுமையான வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்லல, முழுமையா லாபம் அடைஞ்சிட்டேன்னு சொல்லல.
என்ன ஒரு 10 நாள் போய் அறுவடை செய்யதான் தெரியும் அதுல வெற்றியோ தோல்வியோன்னு சொல்லி.
அதுதான் உண்மையான விஷயம். இந்த பனியும் தாக்கமும் அந்த வேற சில இடத்துல
இப்ப இது நீங்கள் இப்ப நார்மலா தண்ணி இறைக்கிறேன்னு சொன்னா எத்தனை நாளைக்கு ஒரு இறக்குறீங்க வெங்காயம்?
4 நாளைக்கு ஒருக்கா இறைக்கிறது. இப்போ எங்களுக்கு எங்கட இப்போ வலியாமத்தில் இருக்கிற கிணறு மாதிரியோ இல்லாட்டி இந்த வத்தா கிணறு மாதிரி இல்லை தானே. இந்த கிணறு இறைச்சி ஊறுற தண்ணியை தான் திருப்பி உரைக்கணும். அப்போ நாங்கள் 4ஆம் முறைக்கு சரியாக இறைப்போம் மட்டும் இல்லை, இன்றைக்கு இறைச்சி நாளைக்கு இறைக்க வேற இப்போ அது 3 நாள் நாளாக மாறும். அடுத்தது அப்படியான விஷயங்களும் இருக்கு.
வேற என்ன சொல்றேன்னு சொன்னா இப்போ வந்து இது வந்து இப்ப முழுமையான வெற்றி என்று இல்லையா, இது வந்து இப்ப லாபம் பெறலாம் நட்டம் பெறலாம், என்னென்றாலும் அறுவடை செய்ய காணும் வந்து ஏன்னு சொன்னாலும் இப்போ வந்து பனியால வந்து புது புது நோயிலும் வந்து வருதுதான். இப்போ தென்னைக்கே திடீரென்று சொல்லி ஒரு கருப்பா ஒரு வெள்ளைப்பூச்சி என்று ஒரு சொல்லி நோய் ஒன்று வந்திருக்கு. இப்போ எல்லா இடத்துலயும் வந்து தென்னையும் வந்து காய் குறைவடைஞ்சிட்டு அதே மாதிரி தான் இப்போ எல்லா இதுக்குமே வந்து புதுசு புதுசா வருது.
பனிப்பூச்சி
இப்போ இதுக்கு வந்து பனிப்பூச்சி என்ற ஒரு நோய் வந்திருக்கு. அந்த நோய் வந்து இப்போ மேலால வந்து அந்த நுனியல் வந்து கருகி அழுகுற மாதிரி இருக்குமா பாருங்க. இதுல எல்லாம் பார்க்க தெரியும் பாருங்க. அந்த இது வந்து வந்துட்டு இப்போ அறுவடை செய்ய மட்டும் இப்படி இருந்தா ஓகே.
இதுல இருக்கு பாருங்க. இது தாக்கம், இந்த தாக்கம் நீடிக்குமா இருந்தால் அறுவடை செய்ய முடியாது. தாள் இல்லைன்றா இந்த தாக்கம் இல்லை.
இப்போ இது பூக்காத வெங்காயம் என்ன?
இது பூக்காத அந்த அந்த மூலையில கொஞ்சம் இருக்கு பூ.
அங்க பூவோட நிக்குது. நீங்க பூ வெட்டி கொடுக்க இல்லையோ இந்த முறை?
அது நான் கொடுக்கணும். அதை பார்க்கலாமா? இதெல்லாம் வாங்க.
பாருங்க, அவர் வந்து அந்த பூக்குற வெங்காயம் பச்சை வராம், அதையும் காட்டு ரெண்டு கூட்டி கொண்டு போறேன். அதில் கொஞ்சம் தான் நான் பச்சை வராம். வாங்க அதையும் போய் பார்ப்போம். இப்போ அந்த அண்ணன் வந்து பூக்குற வெங்காயம் பச்சை எடுத்து தான் இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறார். பாருங்கோ, இது வந்து
தடி இருக்கிறது இங்கே அப்படி இதில் பூ.
இது வந்து பூக்குற வெங்காயம். இந்த இந்த துண்டுக்கு அவர் கொஞ்சமாக தான் வச்சிருக்கிறீர்.
ஆமாம் ஆமாம்.
இது பூக்காத வெங்காயம், இது பூக்குற வெங்காயம். பாருங்க ரெண்டுக்குமான வித்தியாசம். இது வந்து மேல பூ இருக்கும். இந்த பூவை வந்து வரத்தெல்லாம் சாப்பிட நல்லா தான் இருக்கும். வர வரத்து
முட்டையில இருக்கக்கூடிய புரதச்சத்துக்கள்,
முட்டையில இருக்கிற சத்து எல்லாமே இதுல இருக்கு, இந்த பூவுல இருக்கு.
அந்த விஷயங்கள் முழுதும் இந்த இதுல அடங்கி இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
அங்க வேம்பராயிலே நான் போய் பார்த்தேன்னா அங்க வந்து பூக்குற வெங்காயம் தான் வச்சிருக்கேன் ஃபுல்லா. அவை வந்து ஒரு கணவன் மனைவியா செய்யணும். கணவனுக்கு கொஞ்சம் மேலாக மனைவி தான் வந்து மெயினா தோட்டம் செய்யறா. அவ வந்து
அது இப்ப இந்த பூ வந்து ஒரு கிலோ 600 ரூபா போனதும் இருக்குது. ஆனா இப்ப வந்து கிலோ 100 ரூபா அப்படி குறைஞ்சிட்டுது. இது மழை காலத்துல இது வந்து 600 ரூபா போய்க்குள்ள வந்து ஆதாயம் கூட, லாபம் கூட.
லாபம் கூட.
அதுக்காக விரும்பி செய்யறது. நான் இந்த இனத்தை நான் அடுத்த கட்டத்துல இதை விரிவுபடுத்தணும் இல்லை பெருக்கணும்ன்றதுக்காக இந்த எல்லாத்தையும் வச்சிருக்கேன். இந்த எல்லாத்தையும் நான் விற்க மாட்டேன். இதை திருப்பி என்னோட பயிரிட்டு இது வச்சா இதை உள்ள 4 மடங்கோ 3 மடங்கோ இன்னும் பெறக்கூடிய மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு தானே.
அப்படியே
விதை முதல்ல பெருக்கிறதுக்காக விதையை இதுன்றதுக்காக தானே அதை வச்சுக்கிறேன்.
இப்போ இது வெங்காயம் மட்டும் வச்சிருக்கீங்க நீங்க வச்ச தோட்டம்?
வெங்காயம் இருக்குது, அங்கே கத்தரி வச்சிருக்கிறேன்.
கத்தரியும் வச்சிருக்கீங்க.
அங்கே பைத்தங்குடி.
இப்போ அதுல நீங்க என்ன கிடங்கு வெட்டி இப்போ செய்தோன்னு இருந்தீங்க?
அது நீத்து கொடி வைக்கிறதுக்கு கிடங்கு வச்சிருக்கு.
நீத்து நீத்து பூசணிக்காய்.
நீத்து பூசணிக்காய் அது உரம் போட்டு தன்னை பயன்படுத்த விட்டுருக்கு. அந்த അതിൻ്റെ விதை வந்து இப்போ பயன்படுத்திருக்க ஈரத்தில் போட்டு வச்சிருக்கு. அது முளைத்திறன் சரியாக வந்த பிறகு அதை கொண்டு வந்து நாட்டக்கூடியதாக இருக்கு.
வாங்க அங்கால போய் அவர்கிட்ட இதை போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வெங்காய தோட்டம் எல்லாம் வந்து பார்த்துட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து தீவனம் வந்து தர்பூசணி வைக்கிறதுக்கு, அதாவது வந்து வர்த்த பழம் வைக்கிறதுக்கு வந்து கோடு இழுத்து கிடங்கு வெட்டி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் வந்து அவர் வந்து வச்சுட்டார், இப்போ மற்ற பக்கம் வந்து வச்சு கொண்டிருக்கிறார். இப்போ அதைத்தான் வந்து நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து இதுக்குள்ள வந்து உளுந்து வேச்சு கிடக்கு. சுனாமியால் அடித்தபடியாக தெரியல. இப்போ நானே மாறி இறங்கியிருப்பேன். இதுக்கு உளுந்து நிற்கிது, உளுந்து வேச்சாச்சு பாருங்க. வந்து சுனாமியால் நெல் அடிச்சு போட்டு அப்படியே போட்டிருக்கணும். இப்போ நான் வந்து நடக்கிறேன்னா வந்து வெரம்பால தான் வந்து உண்மையிலேயே நடக்கணும். இதுக்கு வந்து ஒரு லெவலில் இப்போ பார்க்க தெரியுதானே இதுக்கு வந்து உளுந்து வேச்சு கிடக்குன்னு சொல்லி. சில சில இடத்துல வந்து உளுந்து இல்லை. நாங்கள் வந்து உண்மையிலேயே அதுக்கு வந்து உளுந்து இல்லையானோன்னா நாங்கள் வந்து இறங்கி நடுவுக்கள் இறங்கி நடக்கக்கூடாது. பாருங்க, இப்போ வந்து அவர் வந்து கோட்டில் தோணி நிற்கிறார். தான் பார்க்க போகிறோம். பக்கத்தில் பாருங்க, பக்கத்தில் மிளகா கண்டெல்லாம் வச்சு மிளகாயெல்லாம் வந்து சாரி கொண்டிருக்கிறோம். தொங்கல்ல பார்த்தீங்கன்னா தெரியும்.
அஞ்சு பாருங்க, இதில் வந்து இது மிளகாய் தோட்டம். இது வந்து இப்போ கண்டு இப்போ மட்டையில் வந்து மிளகாயெல்லாம் வந்து ஆய வலிக்கிட்டினோம். ஆனால் இங்கே வந்து சில இடத்த இப்போ பிந்தி வச்சாக்கள் வந்து பிந்தி அறுவடை செய்வேன். முந்தி வச்சா வேலைக்கு வச்சாக்கள் வந்து இப்போ வந்து தூக்கம் 1000 கிலோ வந்து 1200 ரூபா 1000 ரூபாய்க்கு எடுக்கேன் சந்தைக்கு. இப்போ வந்து நீ இப்போ எல்லாருமே அறுவடை செய்கிற நேரம் வந்து நல்லா விலை குறைஞ்சி 600 ரூபா, இல்லைன்னா 400 ரூபா அப்படி விலை வந்து சரியாக குறைஞ்சிரும். பாருங்க, இப்போ வந்து தீவண்ணை வந்து கிடங்கு கோடு இழுத்து கிடங்கு வெட்டி கொண்டு நிற்கிற அப்புறம் B1 போடுற இப்போ அதுதான் பார்க்குறீர்கள். பாருங்கோ, வாங்க கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தீவண்ணை வந்து பாருங்கோ, வர்த்தா பழத்துக்கு வந்து கிடங்கு வெட்டி கொண்டு நிற்கிறார். பாருங்கோ, அவள் வந்து கோடெல்லாம் இழுத்து இப்போ கிடங்கு வெட்டு நடக்குது. பாருங்க, இப்போ வந்து இன்றைக்கே உரம் போடுறதோ, இப்போ இன்றைக்கே உரம் போட போறாராம். உரமெல்லாம் போட்டு நீ தண்ணியெல்லாம் ஊற்றி பாத்தி பிடிக்கணும். வேணா பாத்தி பிடிச்சி தண்ணி இறைக்கும். உரமெல்லாம் எரு போடும், எருவெல்லாம் போட்டு தான் இதுன்ற. என்ன B1-உம் யூரியாவும் தான் போடுறதோ? எரு மாட்டெரு வண்டி வச்சிருக்கிறீங்களோ? வேறு வந்து மாட்டெருவும் B1 தான் போட போறாராம். போட்டு இது வந்து கிடங்கு மூடணும். என்ன வர்த்தாப்பழம் தான் வைக்க போறீங்க? வத்தாப்பழம் தான் நம்ம இதுக்கு வந்து வைக்க போறாராம். பாருங்க, வத்தாப்பழத்துக்கு வேற எல்லாம் வெட்டியாச்சு, கிடங்கு வெட்டியாச்சு. இப்போ இன்னொரு 2 கிலோ போக நாங்கள் வந்து வத்தாப்பழத்தின் இப்போ முளையலுமினா வந்து பார்க்கலாம். வாங்க, தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.